பாசிப்பயிறு வீட்டில் இருந்ததே மறந்தாச்சு, இன்றைக்கி தான் பார்த்தோம். சரி இன்றைக்கி இதை போட்டு புளிக்குழம்பு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். புளிக்குழம்பு வேணாம் சித்தி, கடைஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, சரி கடையல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்க தூசி கல் இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு நல்லா வறுத்துட்டு வேக போட்டாச்சு. இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கையிலே பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு எல்லாமே சேர்த்து வேக விடணும். ஏன்னா அந்த பயிரும் இந்த வெங்காயம் தக்காளி பூரா சேர்ந்து வர்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடியும் உப்பு சேர்த்துக்கிறலாம். உப்பு சேர்த்தா வேகாதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் உப்பு சேர்த்தா பாசிப்பயிறு வெந்துடும். இப்போ தண்ணி வேகிறதுக்கு பத்தலைன்னா சேர்த்துக்கிறலாம். இப்போ வெந்ததுக்கப்புறம் தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அதை வடிச்சிட்டு நல்லா பருப்பு மத்தை போட்டு நல்லா கடைஞ்சிடணும். இப்போ கடைஞ்சிட்டோம்னா அடுத்து நம்ம தாளிக்கிறது தான். கடுகு, வெங்காயம், பட்டை வத்தை, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டு தாளிச்சிட்டு நல்லா செவக்க எடுத்துகிட்டு நம்ம பாசிப்பயிரில் கலந்துட வேண்டியதான். கடைஞ்சி வச்சுருக்க பாசிப்பயிரில் இப்போ நல்லா கம கமன்னு பாசிப்பயிறு கடையல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தொட்டுக்கிற பார்த்திங்கன்னா அப்பளம் இருந்தாலே போதும். விருப்ப.